இறையேசுவிலே பிரியமான சகோதர சகோதரிகளே, உங்கள் எல்லோருக்கும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் பெயரால் காலை வணக்கங்கள் மற்றும் வாழ்த்துக்கள். நான் உங்கள் அகஸ்டின் வேதியர். இன்று அக்டோபர் மாதம் பதினாறாம் தேதி இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு. ஆண்டவரின் மடியில் ஐந்து நிமிடங்கள். ஒரு சின்ன ஒரு குட்டி கதை. ஒரு ஊரில் ஒரு ஒரு குடும்பத் தலைவர் இருந்தார். அவர் வேளாங்கண்ணி மாதா கிட்ட ஒரு ஒரு பொருத்தனை செய்து கொண்டார், வேண்டிக்கிட்டார். மாதாவே, ஒரு உண்டியல் வாங்கி அந்த உண்டியல் முழுக்க நான் பணம் சேர்த்து ஒரு வருடம் கழித்து உங்கள் உண்டியலில் வந்து நான் காணிக்கையாக போடுறேம்மா அப்படின்னு அவர் வேண்டிக்கிட்டார். அவருக்குன்னு ஒரு ஒரு என்ன சொல்றது, ஒரு ரூல் வச்சுக்கலாமா? வச்சுக்கலாம். ஒரு ஒரு ரூல் வச்சுக்கிட்டார். ஒரு வருஷத்தில் இந்த உண்டியலை ஃபில் பண்ணணும், கொண்டு போயிட்டு மாதாவுடைய காணிக்கை உண்டியலில் நம்ம வந்து காணிக்கை செலுத்திடணும், அப்போ நம்ம வேண்டுதல் சரியாக போச்சு என்று அவர் ஒரு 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 முடிவு செய்து கொண்டார். அதில் அவர் என்ன பண்ணுறாரு, சிறுக சிறுக தினமும் அவர் என்ன கையில் கிடைக்குதோ கொண்டு உண்டியலில் போடுவார். காசு காசு சேர்ந்துக்கிட்டே இருக்குது. ஒரு நேரம் வருகிறது. அந்த அவங்க வீட்டுக்காரங்க என்ன பண்ணுறாங்க, ஏங்க வீட்டில் அரிசி பருப்பு காசு இல்லைங்க, காசு ஒரு ஒரு நூறு இரநூறு கொடுங்க, அரிசி வாங்கி நம்ம வீடு செலவு பார்ப்போம் அப்படின்ட்டு. அந்த வீட்டுக்காரர், என்கிட்ட ஏதும்மா காசு, என்கிட்ட ஏது காசு, என்கிட்ட ம் பத்து பைசா கிடையாது அப்படின்றாங்க. அதோ உண்டி போயிட்டு நம்ம காசு வச்சுருக்கீங்க, அப்புறம் நாங்கள் கொடுங்க ஒரு நூறு நூறு இரநூறு கொடுங்க, போயிட்டு ஏதாவது இப்போ சாப்பாடு வாங்கி வருவோம் வாங்கி வருவோம் அப்படின்றாரு. ஒருத்து பாருங்க, ஒரு கோபம். அதாவது உனக்கு அறிவுக்கு தான், உனக்கு மண்டையில் மூளைக்கு தான் வேற என்ன தான் உனக்கு ம் சாமி காசு போகுது. நம்ம அப்படியே போயிடுறாங்க. ஒரு சில நாட்கள் போகிறது. அவங்களுடைய மகள் குழந்தை வராங்க. அப்பா அப்பா எங்கள் ஊரில் எல்லா பசங்க, எங்கள் ஸ்கூலில் எல்லா பசங்களும் பிக்னிக் போகிறாங்கப்பா, எனக்கு ஹண்ட்ரட் ருபீஸ் கொடுங்கப்பா ப்ளீஸ்ப்பா, நானும் எங்கள் நான் எங்கள் மிஸ்ஸு கூட நாங்களும் ஜாலியாக டூர் போவோம்ப்பா, ப்ளீஸ் கொடுங்கப்பா அப்படின்னு குழந்தை என்ன பண்ணுறாங்க, அவங்க ஸ்கூலில் ஒரு பிக்னிக் டூர் போகிறாங்க. பிள்ளைங்க வந்து அப்பாட்ட வந்து கேட்குறான். அப்பா சொல்கிறாரு, இல்லைம்மா ஏதும்மா என்கிட்ட காசு நூறுரூபா எங்கே வந்து போவோம் அப்பா அப்படின்னு பழைய மாதிரியே. உடனே அந்த பிள்ளை சொல்கிறா, அதுவும் சாமி ஃபோட்டோ கிட்ட நீங்கள் நிறையா ஒரு பாக்ஸில் காசு போட்டு காசு போட்டு வைப்பீங்களே, அதில் வந்து கொடுங்களாம்ப்பா ப்ளீஸ்ப்பா அப்படின்னு. ஐயோ தொடக்கூடாது, அவ்வளோதான், தொட்டோம் அவ்வளோதான், அதனால் சாமி காசு.
சரி, போச்சு. இன்னும் சில காலம் போகிறது. பக்கத்து வீட்டு சகோதரி ஓடி வராங்க ஒரு நாள் நைட்ல. அண்ணா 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 அண்ணே, எங்க வீட்டுக்காருக்கு பைக்கில் வரும்போது அடிபட்டுடுச்சுங்கண்ணே, ஒரு கால் நடக்க முடியாமல் கால்லாம் எலும்பு முறிஞ்சு போச்சுங்கண்ணே. உடனே ஒரு ஹாஸ்பிட்டல் கூட்டு போனால் காலை இது பண்ணி காப்பாற்றலாங்கண்ணே. ஒரு நடக்க முடியாது, ஒரு ஆட்டோவுக்கு ஒரு ஆட்டோவுக்கு காரணம் காசு இல்லை, ஒரு இரநூறுவா கொடுங்கண்ணே, நான் வந்து கொடுத்துறேண்ணே, கொஞ்சம் உதவி செய்யுங்கண்ணே அப்படின்னு. உடனே சொல்கிறார், ஐயோ அம்மா என்னம்மா நீ என்கிட்ட ஒத்த ரூபா கூட இல்லை, இப்போ வந்து உதவி கேட்குறேம்மா, நான் எங்கம்மா போகிறது நான் என்று கை கழுவி விடுகிறார். இப்படியே காலங்கள் போகிறது. அவரு குறித்த அந்த நாள் வருது. என்ன பண்றாரு? அந்த உண்டியில இருக்கின்ற தொகையெல்லாம் ஒரு துணியில போட்டு கட்டுறாரு. அந்த பண மூட்டையை கொண்டு போய் என்ன பண்றாரு? வேளாங்கண்ணி ஆரோக்கிய அன்னையினுடைய அந்த காணிக்கை பெட்டியில தொப்புன்னு போடுறார். சகோதரர்களே, இப்போது சொல்லுங்கள், இந்த காணிக்கையை அன்னை மரியாள், அன்னை மரியாள் தாங்கியுள்ள குழந்தை இயேசு இந்த காணிக்கையை ஏத்துக்குவாங்களா மாட்டாங்களா? உங்ககிட்டயே அதை விடுறேன், நீங்க யோசிச்சு பாருங்க. இவர் ஒரு ரூல் போட்டுக்கிட்டாரு, ஒரு சட்டத்தை நிர்ணயிச்சார், இந்த காசை ஒரு வருஷம் சேர்த்து போடுறேன், சரி நிறைவேற்றிட்டாரு. இது கடவுளுக்கு ஏற்புடைய செயலா? இதை அம்மாவும் ஏசப்பாவும் ஏத்துக்குவாங்களா? சிந்திச்சு பார்க்கணும். நாம சத்தியமா சொல்றேன், அம்மா தட்டி எடுத்து மண்டையை உடச்சிருவாங்க அம்மா வந்தா. உண்மையா இல்லையா? யோசிச்சு பாருங்க பாப்போம். சகோதரர்களே, இவ்வாறுதான் தொடக்க காலத்துல ஏசப்பா காலத்துல வாழ்ந்த யூதர்கள் இப்படிதான் வாழ்ந்தாங்க. ஒரு சட்டத்தை போட்டுக்கிட்டாங்க, இப்படி வாழ்ந்தால் மீட்பு, இந்த திருச்சட்டம் இப்படித்தான் வாழணும், இப்படி இந்த கடைபிடிச்சுதான் வாழ்ந்தாதான் நீ விண்ணகம் போவ, இல்ல போக மாட்டே என்று மக்களை ஒரு குறுகிய வட்டத்துக்குள்ள நெரிச்சு தள்ளுனாங்க. போட்டு சட்டம் நல்லதா இருந்தா பரவாயில்ல, தப்பு கிடையாது. கை கழுவாத, கை கைவிட்டு சாப்பிடு இல்லையா, ஓய்வு நாள் நடக்காத, வேலை செய்யாத, நல்லது கூட செய்யாத, எப்படி நல்லது கூட செய்யாத, இதை போல விஷயங்கள், இதை போல ஒன்றுமில்லா சட்டங்களை நிறைய கொண்டு வந்து என்ன பண்ணாங்க? அதனால தான் மீட்பு என மக்களை எல்லாம் நம்ப வைத்து மக்களை, அதாவது நீயும் ஆண்டவர் ஆண்டவர் பாதம் போக மாட்ட, போறவங்களுக்கும் தடையா இருக்கு. இதுதான் நிகழ்ச்சி பாருங்க பாப்போம். இன்னைக்கு வாசிக்கிறேன் பாருங்களேன்.
ஏசப்பா சொல்ற பாருங்க, திருச்சட்ட அறிஞரே உங்களுக்கு ஐயோ கேடு, ஏனெனில் அறிவு களஞ்சியத்தின் திறவுகோலை நீங்கள் எடுத்துக்கொண்டீர்கள், நீங்களும் நுழைவதில்லை, நுழைவோரையும் தடுக்கிறீர்கள். தடுக்கிறீங்களே, எதுக்கு அந்த சட்டம் வந்து? ஏசப்பா ஓய்வு நாள முடக்குவாதக்காரனை குணப்படுத்துவாரு, அதுக்கு மல்லுக்கு நிற்பாங்க வந்து. ஓய்வு நாள எப்படி நீங்க குணப்படுத்தலாம்? ஐயா, அத்தனை காலம் அவர் நோய்வாய்ப்பட்டு கிடந்தான், அதை குணப்படுத்தி அனுப்புறாருன்னு அந்த ஒரு மகிழ்ச்சி கிடையாது. அந்த ஒரு அதை அதை அந்த அதை வந்து நம்புறது கிடையாது. ஏசப்பா நம்புறது கிடையாது. நம்பாமல் என்ன பண்றாங்க பாருங்க, ஓய்வு நாள்ல எப்படி நீ குணப்படுத்தலாம்? ஸோ சர்களே, இதை போல வீணான சட்டங்களால் சம்பிரதாயங்களால் ஆண்டவரை ஒருபோதும் அணுக முடியாது. ஆண்டவரை ஒருபோதும் அணுகவே முடியாது. இதை முதல் வாசகம் மிக தெளிவாக சொல்லுது பாருங்க. பவுல் அழகா சொல்றாரு. இதை விட ஒரு நம்ம வேற யாரும் சொல்ல முடியாது. வாசிக்கணும் பாருங்க. கடவுள் மனிதரை தமக்கு ஏற்புடையவராக்கும் செயலுக்கும் திருச்சட்டத்திற்கும் தொடர்பு இல்லை. திருச்சட்டத்தால தான் ஒருத்தவன் கடவுள்கிட்ட போக முடியும்னு எந்த விதமான ஒரு நிர்பந்தமும் கிடையாது. அப்ப என்ன பண்ணணும்? இயேசுவின் மீது கொள்ளும் நம்பிக்கையின் வழியாகத்தான் நாம் கடவுளுக்கு ஏற்புடைய பிள்ளையாக முடியும். எனவே நீ கடவுளை நம்பு, நேரிய வழியில நீ வாழ், நீ ஆண்டவருடைய பிள்ளையாக. அது மட்டும் கிடையாது, ஆண்டவரை நோக்கி எண்ணற்ற புறவின மக்கள் எல்லாம் வந்தாங்க. தீர், சீதோன், நிறைய மக்கள் வந்தாங்க. ஆனால் அந்த மக்களை எல்லாம் இந்த யூதர்கள் வெறுத்து தள்ளினாங்க. மீட்பு யூதர்களுக்கு மட்டுமே. எவன் விருத்த சேதனம் செய்கிறானோ அவனுக்குத்தான் மீட்பு. அது ஒரு சட்டம் அது இல்லையா? அவனுக்குத்தான் மீட்பு. இப்ப புறவின மக்கள் விருத்த சேதனம் செய்யாதவர்கள், அவங்கெல்லாம் அவங்க மீட்பு கிடையாது என்று பிறரை ஒதுக்கி, அதாவது நீயும் போக மாட்ற, வர மக்களையும் ஆண்டவர் பாதம் ஆண்ட விட மாட்ற. இந்த சட்டம் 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 சொல்லப்படுற நீ இந்த சட்டத்தை சொல்லி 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 மக்களையெல்லாம் ஏசப்பா பிரிச்சு தான் விடுற. பவுல் சொல்ற பாருங்க பார்ப்போம். கடவுள் மனிதரை தமக்கு ஏற்புடையவராக்கும் செயலுக்கும் திருச்சட்டத்திற்கும் தொடர்பே கிடையாது.
இயேசுவை எவன் ஒருவன் நம்புகிறானோ, எவன் ஒருவன் இயேசப்பாவை நேசித்து நேரிய வழியிலே வாழ்கிறானோ அவன்தான் என்ன பண்ணுவான்? மீட்படைவான். இன்னும் சொல்லுங்க பார்ப்போம். ஏனெனில் கடவுள் ஒருவரே, விருத்த சேதனம் பெற்றவராயினும் விருத்த சேதனம் பெறாதவராயினும், அதாவது சட்டத்தை கடைபிடிக்கிறியோ இல்லையோ, இயேசுவின் மீது கொள் இயேசுவின் மீது கொள்ளும் நம்பிக்கையின் அடிப்படையில் எல்லோரும் மீட்கப்படுவர், எல்லோரும் கடவுளுக்கு ஏற்புடைய பிள்ளையாக மாறுவர். சகோதரர்களே, நம்ம வாழ்க்கை நாம என்ன பண்ணுவோம்? ஒரு சில நேரங்களில் ஒரு அதாவது நான் ஒரு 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 காட்சியை நான் பார்த்தேன், வேளாங்கண்ணியில் தான் பார்த்தேன். அது மரியாலஜி, மரியல் படிப்பதற்காக அங்கே ஒரு ஒரு கேம்புக்கு போயிருந்தேன். மதிய இடைவெளி நேரம், சும்மா அங்கே இந்த பழைய வேளாங்கண்ணி புது வேளாங்கண்ணி பாதம் பாதம் இருக்கும், சிலுவை பாதம், இந்த பாதை இருக்கும். ஜஸ்ட் அப்படி வாக் பண்ணிட்டு இருந்தேன். அப்போ ஒரு சகோதரி தன்னுடைய குழந்தை என்ன பண்ணாங்க, அந்த மணலில் முட்டி போட்டு முட்டி போட்டு கூட்டிட்டு போகிறாங்க. அந்த குழந்தைக்கு முட்டி வலிக்குது, மணல் இல்லையா, முட்டி தேயுது, அந்த குழந்தைக்கு முட்டி வலிக்குது. தன்னுடைய பிள்ளையினுடைய தன்னுடைய தன்னுடைய அம்மாவுடைய சேலையை பிடிச்சிட்டு அந்த குழந்தை எழுந்து நிற்க முயற்சி பண்ணுது. வலி அந்த குழந்தைக்கு, அந்த தன்னுடைய அம்மாவுடைய சேலையை பிடிச்சிட்டு அந்த பிள்ளை எழுந்திருக்குது. அது என்ன சொல்ல, அந்த குழந்தைக்கு வந்து அடி இருக்கு பாருங்க, புட்டுன்னு ஒரு அடி வச்சு முட்டி போடும் வா என்று அந்த குழந்தை இழுத்துட்டு போறீங்களே. இந்த ஒரு செயல் கடவுளுக்கு நமக்கு கடவுளை நமக்கு கொண்டு போய் சேர்க்குமா? அதாவது நீங்கள் வந்து ஒரு தவ முயற்சி, நான் தப்புன்னு சொல்ல வரல, தவ முயற்சி செய்யுங்கள் தப்புன்னு சொல்ல வரல. இதை போல ஒரு ஒரு செயல், ஒரு சட்டம், ஒரு நிர்பந்தம், இல்லை ஒரு வேண்டுதல் எதனா வச்சுக்கோங்க நீங்க, இது நம்மை கடவுளுக்கு ஏற்ற பிள்ளையா ஆக்குமா? சிந்திச்சு பார்க்கணும் நாம. இன்னும் ஒரு செயல் எனக்கு ரொம்ப மன வருத்தத்தை கொடுத்தது. நான் ஒரு வேதியராக இருந்து நான் மறைப்பணி செய்து இதெல்லாம் அதை எப்படி நான் அதுக்கு எப்படி சொல்கிறதுன்னு தெரியல எனக்கு. ஒரு சகோதரர் என்ன, இதே வேளாங்கண்ணில் தான், பழைய வேளாங்கண்ணி கிட்ட ஒரு அந்த சகோதரர் வராரு. அவர் முட்டி போட்டு நடந்து முட்டி போட்டு தேய்ச்சிக்கிட்டே வராரு. அங்கேருந்து புது புது கோயிலேருந்து பழைய வேளாங்கண்ணி வராரு, மாதா குளத்துக்கிட்ட வராரு. அவருடைய முட்டியில் இருக்கின்ற தோல் அப்படியே சதஞ்சு தொங்குது, அப்படியே ரத்தம் வடிகிறது. அவரால் அடுத்து முட்டி போட்டு அவளை வர முடியல. கத்திக்கிட்டே உருண்டு வராரு அப்படியே.
சகோதரர்களே, இதை எப்படி சொல்வதுன்னு தெரியல. அதாவது வார்த்தையை சொன்னால் அது தவறாக போயிடாது. அது வந்து வேண்டுதலுக்கு வேண்டுதலா வேண்டுதல் தானே இது அப்படின்னு நீங்கள் அழகாக கடந்து போயிடுவீங்க. இப்படிப்பட்ட ஒரு ஒரு சடங்கு, ஒரு சம்பிரதாயம் நம்மை கடவுளுக்கு ஏற்ற பிள்ளை ஆக்குமா? யோசிச்சு பாருங்க பார்ப்போம். நாம நல்லா இருக்கணும்னு ஆண்டவர் நினைக்கிறாரு. நாம நம்மை சிதைத்து கொண்டு ஆண்டவர் கிட்ட போய் நிற்கிறது வந்து எந்த வகையில சரி? அதை நான் வந்து உங்ககிட்ட விட்டுறேன், பார்த்துக்கங்க. சகோதரர்களே, போலி சடங்குகளாலும் வெற்று சடங்கு சம்பிரதாயங்களாலும் நாம் கடவுளுக்கு ஒருபோதும் ஏற்புடையவராக முடியாது. எபிரேயர் பத்து முப்பத்தி எட்டு இவ்வாறு சொல்லுகிறது, நேர்மையுடன் நடக்கும் என் அடியார் நம்பிக்கையினால் வாழ்வு அடைவார். ஆண்டவருடைய வார்த்தை. இதை விட ஒரு வார்த்தை நான் வேற எப்படி சொல்றதுன்னு தெரியல. நேர்மையுடன் நடக்கும் என் அடியார், நல்ல வாழ்க்கை வாழ்றான் பத்தியா, அவன் நம்பிக்கையினால் வாழ்வடைவார். என்னை நம்பினா நீ வாழ்வடைவாய், மீட்பினை பெறுவாய். மாறாக இந்த வெத்து சடங்குகளாலும் இந்த வெத்து சம்பிரதாயங்களாலும் நாம் ஒருபோதும் கடவுளுக்கு நான் வந்து இங்கே செய்கிற வேண்டுதல்களை தவ முயற்சி நான் தவறுன்னு சொன்ன தயவு செஞ்சு நினைக்காதீங்க. நான் கை கும்பிட்டு கேட்டுக்கிறேன். இதை போல செயல்கள் நம்மை ஆண்டவருக்கு நெருக்கமான பிள்ளைகளா மாத்துமா? நீங்க யோசிச்சு பாருங்க. சாய்ஸ் is yours. உங்க கா உங்க உங்களுடைய கையில கொடுத்துறேன், நீங்க யோசிச்சு பாருங்க. நீங்க இன்னொன்னு பாருங்க பார்ப்போம். யாக்கோபு ரெண்டு இருபத்தி நாலு இவ்வாறு சொல்கிறது, மனிதர் நம்பிக்கையால் மட்டுமல்ல கடவுளுக்கு ஏற்புடைய செயலால் ஆண்டவருக்கு ஏற்புடைய பிள்ளையா மாறுறார். இப்ப நம்பிக்கையும் கடவுளுக்கு ஏற்புடைய செயலும் எங்கு இருக்கிறதோ அவர்தான் வாழ்வினை அடைவார். சகோதர சகோதரிகளே, அவங்க தான் ஆண்டவருடைய ஆசீர்வாதத்தை பெறுவாங்க. சட்டம் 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 என்பது முன்னுக்கு முன்ன காசு சொன்னோம் இல்லையா? உன் புள்ள டூருக்கு போத்தியா, உன் புள்ள ஊருக்கு ஊர் பயணம் ஒரு நூறுரூபா கொடுத்தா என்ன எனக்கு குறைஞ்சு போயிடுவேன்? நீ யோசிச்சு பாருங்க. உன் மனைவி கேட்குறாங்க, உன் உனக்கு சோறு போட தானே வீட்டில் அரிசி பருப்பு இல்லை, கொடுத்தா என்னையா குறைஞ்சு போயிடுவேன்? அன்ற வீட்டில் ஒருத்தர் அடிபட்டு ரத்த வாரத்தில் வெள்ளத்தில் கிடக்குறான். அவன் மனைவி உன் நம்பி வந்து உன் வாசலை கையேந்து நிற்கிறா, ஒரு நூறு இரநூறு கொடுத்தா என்னையா குறைஞ்சு போயிடுவேன் நீ? இப்படிப்பட்ட ஒரு அன்பு காரியங்களை எல்லாம் விடுத்து நீ சிந்திச்சு வச்ச அந்த ஒரு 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 வேண்டுதலை, சட்டத்தை, ஒரு சடங்கை மையப்படுத்தி கொண்டு போய் காசு கொண்டு போய் போட்டோம்னு போட்டியே, அந்த காசுக்காக கடவுள் அலைஞ்சிட்டு உட்காந்துருக்காருங்க.
யோசிச்சு பார்க்கணும் நம்ம. புரியுதுங்களா? இதைத்தான் அன்றைக்கு செஞ்சாங்க. சட்டம் சட்டம் சடங்கு. இங்க பாருங்க, கை கழுவாம சாப்பிட்றாங்க பாருங்க. கை கழுவாம சாப்பிட்டு என்ன ஆக போகுது? வெளியிலிருந்து உள்ளே செல்வது மனிதனை தீட்டுப்படுத்தாது. ஆனால் சொல்றாரு பாருங்க பார்ப்போம், உள்ளிருந்து வெளியே வர்றதுதான் உங்களுக்கு தீட்டுப்படுத்து. அப்ப உள்ளிருந்து வர விஷயங்களை நல்ல விஷயங்களா கொடுங்க. எவனையும் எங்கேயும் பொய் சொல்லாதீங்க. அடுத்தவனை அவர் அடுத்தவனை முன்ன அழிக்கணும்னு பேசாதீங்க இல்லையா? அடுத்தவனை காய்மகாரம் பொறாமை கொண்டு தெரியாதீங்க. அப்படிப்பட்டதை உள்ளிருந்து கொண்டு வராதீங்க. நல்ல விஷயங்களை வெளியே கொண்டு வாங்க. கொஞ்சம் கஷ்டப்படுறான்னா அவன் தோள் தட்டி கொடுத்து, எப்போ தைரியமா நான் பார்த்துக்கிறேன், எப்போ தைரியமா கூட இருக்கிறேன், ஆதரவு சொல்லுங்க. அந்த வார்த்தை நல்ல வார்த்தை. அன்பு, நீதி, கனிவை வெளியே கொண்டு வந்து மக்களோட பகிர்ந்து கொடுங்க. அப்போ வெளியே இருந்து உள்ள போறது தப்புன்னு சொல்றியே, அது கடவுளுக்காக பெரிய குத்தமாயிடாது. சடத்தை குப்பையில் தூக்கி போடு. உள்ளிருந்து நல்ல விஷயங்கள் வெளியே கொண்டு வா. அதுதான் ஆண்டவருடைய பிள்ளையாக்கம் நமக்கு. புரியுதுங்களா? இன்னொன்று சொல்றாரு பாருங்க பார்ப்போம். என்னை நோக்கி ஆண்டவரே ஆண்டவரேன்னு கூப்பிடறவெல்லாம் விண்ணகத்துக்கு வந்து சேர முடியாது. மாறாக என் பொருட்டு ஒரு ஏழைக்கு ஒரு கிண்ணம் தண்ணி கொடு, அவன் தாகத்தை தண்ணி. அதனால நீ என்ன பண்ணலாம், நீ விண்ணகம் வந்து சேரலாம். சகோதரர்களே, ஒரு நல்ல ஒரு சித்தர் ஒரு பழமொழி ஒன்று, ப பழமொழி இது இல்லையா? பகல்லையே பசுமாடு தெரியலையா? அதாவது கூரை ஏறி கோழி பிடிக்காதவன் வானம் ஏறி எப்படி வைகுண்டம் போவான்? கூரை ஏறி கோழி பிடிக்க முடியல, வானம் எப்படி ஏறி வய வைகுண்டம் போவ? நீ போக முடியாது. பகல்லையே பசுமாடு தெரில, இருட்டில் எப்படி எருமாடு தெரியும் உனக்கு? பகல்ல பசுமாடு தெரியல உனக்கு, இருட்டில் எப்படி எருமாடு தெரியும்? உன் கூட இருக்கிற ஒரு சகோதர சகோதர நேசிக்க முடியல, நீ எப்படி கடவுளை நேசிக்க முடியும்? அப்போ சோத்துல கிடக்கிற கல்லை எடுத்து போட்டு சாப்பிட முடியாத சோம்பேறி நீ சேத்துல இருந்து எப்படி எருமையை தூக்கி விடுவ? உன் அண்டை உன் அயலார் அந்த மக்கள் நேசிக்க தெரியல உனக்கு, நீ எப்படி ஆண்டவர் பிள்ளையா மாறுவ நீ? சகோதரர்களே, சிந்தித்து பார்க்க வேண்டும். வெற்று சடங்குகள், வெற்று இந்த சம்பிரதாயங்கள், சட்டங்கள், இவையெல்லாம் நமக்கு வேஸ்ட் லக்கேஜ்னு சொல்றார். வேஸ்ட் லக்கேஜ் தூக்கி வெளியே போடுவோம், தூக்கி வெளியே போடுவோம். சின்ன உதாரணம்னு சொல்லி நிறைய செய்கிற பாருங்களேன். சீடர்கள் பசின்னு சொல்லிட்டு கதிரை பிடிச்சி சாப்பிடுவாங்க. அதில் ஒரு குறை, ஒருத்தன் பசியாக வரானே நற்செய்தி போதிச்சுட்டு, சரி பசியாடுறான் ஒரு வாய் சாப்பிட்டு விட்டா என்னய்யா, அதில் ஒரு குத்தம். சகோதரர்களே, சிந்தித்து பார்ப்போம். விவிலியம் சொல்வது இதுதான், ஆண்டவரை நம்பு, நேரிய வழியில் நட.
நேரிய வழியில் நடக்கும் ஒரு மகன் என்னை விசுவசித்தால் அவருக்கு மீட்பு உண்டு. இது ஆண்டவருடைய வார்த்தை, கட்டளை. சகோதரர்களே, வெட்டு சடங்குகளையும் சம்பிரதாயங்களையும் ஆச்சாரங்களையும் இல்லையா மற்ற எந்த ஒரு இதையும் தூக்கி வெளியே போட்டுட்டு முழுமையாக ஆண்டவரை நம்புவோம், அவரை கரம் பற்றி நடப்போம். அவ்வாறு நடந்தால் நமக்கு மீட்பு, ஆண்டவருடைய ஆசி, அருள் அனைத்தும் நமக்கு உறுதி, உறுதி, உறுதி. சந்திப்போம்.